சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா. இது புது விதமாக பாதத்துக்கு பதிலாக வெத்திலையில் கண்ணனுடைய பாதங்கள் பட மலர்களால் சாமி கிட்ட மட்டும் பாதங்கள். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன், வேடிக்கையாய் பாட்டுப்பாடி விதவிதமாய் ஆட்டம் ஆடி நாளைக்கு ஒரு லீலி செய்யும் அந்த நந்த கோபாலன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், அவளை முகாரி ராகம் பாடச் சொல்லி வம்பு கிழுப்பான். பாடத் தெரியாதென்றால் பாடத் தெரியாதென்றால் அவளை நெக்குருகு கிள்ளி விட்டு அவள் விக்கி விக்கி அழும்போது இது தாண்டி முகாரி என்பான். பொல்லாத விஷமக்கார கண்ணன். வெண்ணெய் பானை மூடக்கூடாது, மூடிவிட்டால் அவன் அம்மா கிட்டே சொல்லக்கூடாது, சொல்லிவிட்டார் திருடன் என்பான். உன் அத்தை பாட்டி அத்தனை பேரும் திருடன் என்பான். பொல்லாத விஷமக்கார கண்ணன். வேடிக்கையாய் பாட்டுப்பாடி விதவிதமாய் ஆட்டமாடி பொல்லாத விஷமக்கார.